அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி காலையில் எப்பவும் போல் கோலம் போடலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உழவர் சந்தையும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு எங்கள் வீட்டில் அவர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூவெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. நான் ஏற்கனவே பூக்காரக்கா ஃப்ரெண்டுன்னு சொல்லி போட்டிருக்கேன் இல்லையா?
நான் யூடியூப்ல போடுவேன் உங்களை. பாட்டி. பாட்டி கிட்ட
ஐயோ, எதில் பாடு.
இங்க பாருங்க. அப்படி சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க. சொல்லுங்க.
ஒருத்தர் முதலும் நம்மளுக்கு வேண்டாம், நம்ம முதலும் ஒருத்தருக்கு வேண்டாம். கடவுள் கொடுத்த பிச்சை அதிகமாக எனக்கு இருக்கிறது, அதையே போதும்.
சூப்பர் சூப்பர் பாட்டி,
போதும் என்ற மனமே புண் செய்யும் மருந்து.
அருமை அருமை.
கேட்டிங்களா? அந்த பாட்டி எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. வாழ்க்கையோட தத்துவத்தை ஒரு செகண்டில் அவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்க. ஆமாங்க, என்னத்தை கொண்டு வந்தோம், என்னத்தை கொண்டு போவோம். அதனால் நாம் இருக்கிற காலம் வரைக்கும் நம்மளால் முடிஞ்சால் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கலாம். ஆனால் ஒருபோதும்
சத்தமா சொல்லுங்க.
அதாவது நாட்டுக்கோழி முட்டை வந்து சத்தானது.
யாருக்கும் உபத்திரமாக இருக்கக்கூடாது.
இங்கே வந்து குறைஞ்ச விலையில வெளியில் 25 ரூபாய்னா நாங்கள் வந்து ஒரிஜினல் முட்டை 13 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். வெளியில் வந்து அது எப்படி விற்கிறாங்க, எப்படி தயாரிக்கிறாங்கன்னு தெரியாது. எங்கள் உண்மையான விவசாயி. எங்கள் ஊர் வந்து தீவாலவட்டிக்கு தெம்பரம் 1.5 கிலோமீட்டரில் தோட்டம்.
சூப்பர்.
சரிங்களா?
இவங்களையெல்லாம் பார்த்திங்கன்னா காலையில் போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு, அதாவது முதல்ல காய்கறி வாங்கலான்னு போகிறோம். போய் இவங்க கூட பழகும்போது அந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசை பார்த்த உடனே எனக்கு இன்றைக்கி சொல்லப்போனால் நான் வீடியோ எடுக்கிற ஐடியாவிலேயே போகல. பூ வாங்கணும், அது கூட கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான காய்கறி வாங்கலான்னு தான் போனேன். ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க. ரொம்ப என்னமோ ரொம்ப தெரிஞ்சவங்களா, அதாவது நம்மளை அவங்க உறவுகளாக நினச்சிட்டு அவங்க நம்மளுக்கு ஒரு நல்லதை கொடுக்குறாங்க, நல்லதை சொல்கிறாங்கங்கும்போது அதையெல்லாம் கண்டிப்பாக உங்களை மாதிரி ஆளுகளுக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அங்கே பார்த்திங்கன்னா வந்தவங்க நிறைய ஜென்ஸு, இந்த தண்டு, வாழைப்பூ, அது மாதிரி எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையான, ஆரோக்கியத்துக்கு தேவையான அத்தனை ஒரு காய்கறிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா கிடைக்கிது. அதோடு அவங்க அந்த சிரித்த முகத்தோட நம்மளுக்கு கொடுக்கறது, நம்மளுக்கு அது காலையிலேயே அந்த அனுபவங்கள்லாம் கிடைக்கிறது அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இந்த அண்ணானா அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நான் வீடியோவில் வருவேனா, என்னை காமிங்க அப்படின்னு சொல்லி. நான் ஏற்கனவே எடுத்த வீடியோவில் அவரை போட்டிருக்கேன்னு சொன்னங்காட்டி அவர் ஒரு மாதிரி வருத்தப்பட்ட மாதிரி சொன்னார். நான் பார்க்கலையேம்மா அப்படின்னாரு. நான் ஃபோனை கொடுக்குறேங்கன்னா நான் காய் வாங்கிட்டு வர வரைக்கும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னா, ஐயோ வேண்டாம் வேண்டாம் மறந்துடுவீங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஒரு யதார்த்தமான உள்ளோன்னு பாருங்களேன். நம்மெல்லாம் நிறைய கற்றுக்கணுங்க. அதாவது இது மாதிரி ஒரு நல்ல மனுஷங்களை எல்லாம் சம்பாரிச்சிருக்கிறேன்னு ஒரு அவ்வளோ பெரிய திருப்தி. எனக்கு பெருசாக யூடியூப் வருமானமெல்லாம் ஒன்றும் வர ஆரம்பிக்கலை. இப்போ தான் வந்து மானிட்டைசேஷனே ஆயிருக்குது. ஆனால் வந்து எனக்கு இது மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போது உங்களை மாதிரி இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கு அதையெல்லாம் தெரியப்படுத்தணும். நம்ம இறங்கணுங்க. நம்ம இறங்கி இது மாதிரி சக மனுஷங்களோட வாழ்ந்தோம்னாலே நம்மளோட வாழ்க்கையோட எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த அனுபவங்கள் போதும் நம்மளுக்கு லைஃப் லாங் ஒரு பெரிய ஒரு லெசன் கிடைக்கும். சின்ன சின்னதாக இருக்கும். அதாவது ரொம்ப பெரிய அளவில் இல்லைனாலும் சின்ன சின்னதாக நம்ம வாழ்க்கையோட ஒன்றுன்னா அவ்வளோ ஒரு. இந்த அண்ணா பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு போனப்பவே என்னை பார்த்துட்டு என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து இயற்கை காளான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக இவர் வந்து கிராமத்துலேருந்து வருவார். இவர்கிட்ட சொல்லி வச்சு நாங்கள் ஒரு தடவை வாங்கினோம். அந்த ஃபோன் நம்பரை வச்சு எங்கள் வீட்டுக்காரோட ஸ்டேட்டஸில் என்னோடய டான்ஸை பார்த்துட்டு அந்த ஃபஸ்ட்டு தடவை போனப்பவே, அண்ணா நம்ம வீட்லைங்களா அக்கா சூப்பராக ஆடுறாங்கண்ணா அப்படின்னு அவ்வளோ ஒரு வாய் நிறையா சிரிப்போட மனசெல்லாம் சந்தோஷத்தோட நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்க கிடைக்க என்னென்னா இன்னும் நிறைய இவங்களுக்காக பண்ணணும், இன்னும் இவங்களை நிறைய சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசை நம்மளுக்கும் எச்சாயிட்டே போகுதுங்க. இந்த போன தடவை வாங்கின கொய்யாக்காய் ரொம்ப நல்லா இருந்தது இந்த தம்பிக்கிட்ட. இந்த தடவை போய் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும்னு வாங்கிட்டு அவரையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உழவர் சந்தைக்கு ஒரு பாய் பாய் சொல்லிவிட்டு இன்றைய நாளை முடிச்சுக்கிட்டோம்.